திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெறவுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கு பெற தமிழக முதல்வர் ஸ்டாலின் பழனி வந்தால் முதலில் பழனி மலை கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்து விபூதி பூசிவிட்டு வர வேண்டும் என்றும், இல்லை என்றால் அவர் மாநாட்டிற்கு வரக்கூடாது என்றும், இந்து மக்களை வாக்குக்காகவே திமுக பயன்படுத்திக் கொள்வதாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும், சமீப காலமாக தொடர்ந்து முருகனை இழிவாக பேசி இந்து மதத்திற்கு பிளவுகளை ஏற்படுத்தும் திமுகவின் ஜால்ராவாக உள்ள சுகி சிவம் அவர்களை முன்னிறுத்தி ஏன் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது? பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா பேட்டி.
அப்படின்ட்டு ஸ்டாலின் கோச்சுக்கிட்டா என்ன பண்றது? அப்புறம் ரெண்டாவது வரியில கலைஞர் அவர்கள் அப்படின்னு சேர்த்துக்கிறேன். ஆனா முத சொன்னது என்ன? நான் தான் நான் தான். இப்போ நம்ம நைனா வீராசாமி நாயுடு அவர்களுடைய மகன் கலாநிதியா நார்த் மெட்ராஸ் எம்பி, அவர் இங்கே இல்லை, அவர் ஆந்திரால போய் நாயுடுகள் மாநாட்டில் பேசுறார். நாம தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் இருக்கோம். நான் என்ன சொல்றேன், பாரதி சொன்ன மாதிரி செப்பு மொழி பதினெட்டு உடையாள் நீர் சிந்தனை ஒன்றுடையாள் பாரதத்தாய். நம்ம அந்த பேதம் பார்க்கல. ஆனா இந்த வேடதாரிகள் படுத்தணும்னு நினைக்கிறாங்க. That is wrong. நமக்கு வந்து முருகப்பெருமான் சிவனுடைய மகன், கௌமார மூர்த்தி. அதனால அவரை நம்ம கொண்டாடுறதுல வழிபடுறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இருக்கவே முடியாது. முருகன் நம் கடவுள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு இதுதான், அவமானம் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி வைரம். Okay, thank you.
sir இப்போ Sir இப்போ ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் துணை முதல்வர் ஆக்க முடியுமான்னு கேட்டாரு. அப்போ வந்து ஆதரவு இருக்கு, ஆனால் கனியவில்லைங்கிறாரு. அவரே துணை முதல்வர் ஏற்கவில்லையா சார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் எனக்கு தெரியாது, டிஎம்கேயோட இன்டர்னல் மேட்டர் ஒன்று. ரெண்டாவது யாரை என்ன இலாக்காவில் போடணுங்கிறது prerogative of the chief minister. ஆனால் ஒரு கால் நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு தெரியாது, அதெல்லாம் வந்து திரு கருணாநிதி அவர்கள்ட்டேருந்து ஸ்டாலின் அவர்கள் எதுவும் பாடம் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்தவரை ஸ்டாலினுக்கு தலைவர் பதவி கொடுக்கல. என்ன அந்த மாதிரி ஸ்டாலின் நினைக்கிறாரோ என்னவோ, அது எனக்கு தெரியாது. இது நீங்க சொல்றீங்க, அதனால சொன்னேன் கருத்து. Thank you.